ஹே தசரதா, என்னை பார்த்து நான் எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்னு நீ இப்ப சொல்லியிருக்கீர், இதுக்கு யார் சாட்சி தெரியுமா அப்படின்னு சொல்றான். அக்னி முதலான முப்பத்து முக்கோடி தேவர்கள் இதற்கு சாட்சி. பகலுக்கு தேவதை, ராத்திரிக்கு தேவதை, சூரியன், சந்திரன், ஆகாசம், பூமி, நவகிரகங்கள், கிரகபாலகர்கள், திக்குகள், சொர்க்கம், கந்தர்வர்கள், ராட்சசர்கள் எல்லாரும் சாட்சியாக இப்ப நீ சொன்னதை கேட்டுன்னு இருக்கா. நடுங்கி போயிட்டான் தசரதன். கைகேயி இப்படிலாம் ஒரு லாயர் மாதிரி ஒரு நாளும் பேசினவளே கிடையாது, இப்படி பேசுறாளே. அழகா இதை பெரியவா வியாக்கியானம் பண்றவா என்ன சொன்னா தெரியுமா? வெற்றிலையிலே சுண்ணாம்பு தடவி வெற்றிலை பாக்கை மடித்து கொடுக்கக்கூடியவர்களே வெற்றிலையிலே விஷத்தை மடித்து கொடுத்தால் எப்படி இருக்குமோ அதுபோலே இருந்தது. அழகான வார்த்தை இது. வெத்தலை பாக்கு மடிச்சு கொடுக்குறான்னு வாங்கிக்கிறோம் சந்தோஷமா. அதுவும் தஞ்சாவூர் கிராமங்கள்லாம் முறையில் பெரிய ஆமா இருக்கும், பெரிய ஊஞ்சல் போட்டப்ப திண்டு இருக்கும், அதில் உட்காந்துப்பா வெத்தலை பாக்கு சீவல் பட்டி ஒன்று வச்சுருப்பா. அதுதான் அவளுடைய ஸ்டேட்டஸ் சிம்பிள். அதில் வெத்தலை இளம் வெத்தலையாக இருக்கும். அது ஆற்றுல இருக்கிற அம்மாமி என்ன பண்ணுவான்னா அழகாக வெத்தலை எடுத்து காம்பை கிள்ளிவிட்டு அதில் சுண்ணாம்பு தடவை கொடுக்குற நம்ம சுவாமி சாப்பிட்டுட்டு வந்தாருன்னா உட்காந்துட்டார், எங்கள் வெத்தலையே கொடு அப்படிம்பார், வாங்கிப்பார், போட்டுப்பார், சந்தோஷமாக இருக்கும். அந்த வெத்தலையில் சுண்ணாம்புக்கு பதிலாக விஷம் தடவினா அப்படி இருக்கும், அத்தை கைகை பண்ணிவிட்டாளே அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம் பண்ணுற பெரியவா சொன்னான். என்ன வேணும், நீ எதை கேட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே. அப்போதான் அவள் என்ன சொன்னாளா, அவள் என்ன சொன்னாங்கிறத கம்மநாட்டு ஆழ்வார் ரொம்ப அழகாக சொல்லிட்டார். ஏயவரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் உலகாழ்வது சீதை கேள்வன் ஒன்றால், சீதை கேள்வன் ஒன்றால் போய் வனம் ஆழ்வது என புகன்று நின்றாள். சொன்னது யாரு? தீயவை யாவையினும் சிறந்த தீயாள். தீயவையாவினும் சிறந்த தீயாள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தீமை எல்லாத்தையும் கட்டன் பேஸ்ட் பண்ணி ஒரு ஃபோல்டரில் கொண்டு வந்து வச்சோம்னா அவள் தான் கைகேயின்னு சொல்றார் கம்பர். என்ன சொன்னாளாம்? ஏயவரங்கள் இரண்டில். ஹே ராஜன், ஞாபகம் இருக்கா? சம்பராசுர யுத்தத்தில் ரெண்டு வரங்கள் கொடுத்தீரே, அந்த ரெண்டு வரங்களை இப்போ நான் கேட்குறேன். நீர் சபதம் பண்ணியிருக்கீர், நான் கேட்குறேன். எனக்கு கொடுத்த வரங்களைத்தான் நான் கேட்குறேன், எனக்கு கொடுக்காத எதுவும் கேட்கல. என்ன தெரியுமா? ஒன்றினால் என் சேய் உலகாழ்வது, என் சே என் பிள்ளை ராஜாவாகணும். முதல்ல இதை கேட்டுட்டா. ஏன்னா ராமன் காட்டுக்கு போகணும்னு முதல்ல சொன்னா அந்த க்ஷணமே தசரதனுக்கு பிராணன் போயிருக்கும்.
அப்போ என்ன ஆகும்? டிஃபால்ட்டாக ராமன் ராஜ்யத்துக்கு வந்து விடுவனே. எந்த அளவுக்கு மந்திர டெக்னிக்கலாக திங்க் பண்ணியிருக்கா, பெரிய சீரியல் டைரக்டர் அவ. அடுத்தது சீதை கேள்வன் ஒன்றால் போய் வனமாழ்வது. குழந்தை ராமன், குழந்தை ராமன் இல்லை, ராமன் போகணும். எத்தனை வருஷம் தெரியுமா? பதினாலு வருஷம் தான். ஏன் பதினாலு வருஷம்னா சாஸ்திரம் சொல்றது ஏழு வருஷ காலம் நம்ம ஒருத்தரை பார்க்காம இருந்தோம், அவளோட சம்பந்தம் இல்லாமல் இருந்தா அவளுக்கு நமக்கு எல்லாமே விட்டு போடும். ஏழு வருஷ காலம். சரி, இப்போ ஏழு வருஷத்துக்கு மேலே இன்னொரு ஏழு வருஷம், பதினாலு வருஷம் என்ன ஆகும்? ராமன் ஒருத்தன் இருந்தாங்கிறதே ஜனங்கள் மறந்து போயிடுவான். நேற்று இருந்த வாழே இன்னைக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஏதோ ஆற்றுல தாயார் தகப்பனாருங்கிறோம், இருக்கிற வரைக்கும் அவளை கொண்டாடுறோம். ஏதோ காலமாயிட்டான்னா அவளுக்கு அந்த கர்மா பண்ணுற வரைக்கும் ஒரு பன்ன பதிமூணு நாள் ஞாபகம் வச்சுட்டுருக்கோம். அதுக்குள்ளேயே என்ன தளிகை என்ன வரலையா, சம்ஸ்காரமே ஆயிருக்காது, அதுக்குள்ளே தளிகை சொல்லிட்டியாங்கிறோம். இதுதான் யதார்த்த உலகம். இதில் யாரும் இதில் தவிர்க்கிறதுன்னு ஒன்றுமே கிடையாது. யதார்த்தம் இதுதான். இதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்மோட கூட வர போறவா ஒத்தரும் கிடையாது, நம்ம தர்மம் ஒன்று தான் வரும். அதனால தான் பெரியவா சொல்றா தர்மத்தை விடாதேன்னு. அதனால தான் இங்கே இவ்வளவு பிரவச்சனங்கள் நடக்கிறது. நைமிசாரண்ய மண்டபத்தில், வீனஸ் காலனியில், ஆஸ்திக சமாஜத்தில் இவ்வளவு உபன்யாசங்கள் எதுக்கு நடக்கிறது? தர்மம். தர்மத்தை விடக்கூடாது. எதை விட்டாலும் தர்மத்தை விடக்கூடாது. லோகத்தில் இருக்கிற எல்லாம் தர்மத்தோட இருக்கு. மனுஷன் ஒத்தந்தான் தர்மத்தை விட்டுட்டான். கடல் கரையை தாண்டி வருது இல்லையே. சூரியன் காலையில் உதிக்கணும்னா உதிச்சு விட்றானே, ஒன்று வேண்டாம் நினச்சிப்போம். இன்னைக்கு ராத்திரி படுத்துட்டோங்க, நாளை காலையில் பத்து மணி வரைக்கும் சூரியன் உதயமே ஆகலை. என்ன ஆகும் நம்ம மெட்ராஸ்? கொஞ்சம் நினச்சி பார்த்தாலே என்ன ஆகும்னே தெரியலையே, பிரமிப்பாக இருக்கேன். ஆனால் சூரியன் கிழக்க உதிச்சுட்டானே, சூரியன் கிழக்க உதிக்கிறான். அந்த கரையில் இருக்கக்கூடியவா பரதவர்கள்னு பேர், அவன் காலையில் மீன் பிடிக்க கிளம்பி போடுறாளே. காற்றில் இருக்கக்கூடிய விலங்குகள் அதனதனுடைய தர்மத்தை விடாமல் பண்ணுறது. காலையில பறவை உணவு தேடணும்னு போகிறது. எங்கேயோ இருக்கக்கூடிய சைபீரியா கிரேன்னு ஒரு பறவை ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வேடந்தாங்கலுக்கு நேராக வருது. அதுக்கு என்ன கூகுள் மேப்ஸாக இருக்கு? எல்லாம் தர்மத்தோட இருக்கு. மனுஷன் ஒத்தந்தான் தர்மத்தை விட்டுட்டான். விட்டது மட்டும் கிடையாது, நான் தர்மத்தை விடலைன்னு சொல்லிட்டு இருக்கேன். பெருமாள் இதுக்கு ஆறு அறிவு கொடுத்தாரு நமக்கு. அதர்மம் பண்ணிவிடலாம், அந்தர்யாமி பகவான் பார்த்துட்டே இருக்கான், உடனே டேட்டா என்ட்ரி பண்ணி விடுறான். நாம் பண்ணுற அத்தனை கர்மாவுக்கும் என்ட்ரி உடனே ஆயிடுறது. அதுக்கு உண்டான பலன் கரெக்டாக டியூ டேட்டில் வந்துடும், யாரும் தப்பிக்க முடியாது. பதினாலு வருஷம் ராமனை பார்க்கலைன்னா ஜனங்கள் மறந்து போயிடுவா அப்படின்னு மந்திர சொல்லியிருக்கா. அதை அப்படியே கேட்டா. கேட்ட உடனே அறுபதனாயிரம் வருஷம் ராஜ்யம் பண்ணின தசரதன் இவள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கீழே விழுந்தான், மூர்ச்சை ஆயிட்டான். வியாக்கியானம் பண்றவா சொன்னா கீழே விழுந்து கிடந்தானா. யாருன்னா சக்கரவர்த்தி.
தசரதன் கோசல தேசத்து ராஜா புழு போல கீழே விழுந்து கிடக்கான். இதாண்டா ஜென்மாங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்குன்னு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. ஏதோ பகவத் கிருபை இருக்கு, நம்ம போகிற இடத்துலாம் காரியம் ஆயிட்டு இருக்குன்னா உடனே மாறுதட்டி நான் நினைச்சா நடந்து விடும்னு யாரும் சொல்லவே முடியாது. பகவானுடைய கிருபை இல்லைன்னு சொன்னா கீழே விழுந்து தான் கிடக்கணும். இதை புரிஞ்சுக்கணும் நாம. அதுக்கு தான் ராமாயணம் திரும்ப திரும்ப கேட்கிறோம். ராமாயணம் ஏதோ வால்மீகி பாடினார் அப்படி இல்லை, ஒவ்வொரு அக்ஷரத்திலையும் அதுல சோல் இருக்கு. அறுபதனாயிரம் வருஷம் ராஜ்யம் பண்ணியிருக்கிறவன் தசரதன். அட்ட வசுக்களை போல எட்டு மந்திரிகள், வசிட்டர் ஆச்சாரியன், எவ்வளவு பெரிய இக்ஷ்வாகு குலம். அந்த குலத்துல ராஜாவாக இருந்தவன் இப்ப புழுவா போல கீழே விழுந்து கிடக்கானே. சொன்னார் வியாக்கியானம் பண்றவா, காலம் என்னதான் பண்ணாத ஒரு மனுஷன். குரு பெயர்ச்சி மே மாசம் வருது, அனுகூலமா இருந்தா நன்னா நடக்கிறது, அனுகூலம் இல்லை ஏதோ சனி பரீட்சை ஆயிடுத்தோ சிம்மராசிக்கு நன்னால வாயை திறக்காதேங்கிறா. வாயை திறக்காம என்ன பண்ண முடியும்? அப்ப என்ன சொல்லா, இல்லை ஜாக்கிரதையா பேச, அதிகம் பேசாதே, அதிகம் பேசாதேன்னு அவன் சொல்றான்னு நாம கேட்டுக்கிறோம். ஆனா நமக்கு நம்ம கர்மாபடி அகப்பட்டுக்கணும்னா பேசிவிடுவோம். அவள்கிட்ட பலன் கேட்குற வரையும் சரியா இருக்கு, பேசக்கூடாதுன்னு. பேசக்கூடாதுங்கிறத கேட்டுன்னு ஆற்றுல வந்து நீ கேட்டியோ அப்படின்னு ஆற்றுல வந்து பேசிவிடுறோம். கர்மா விடாது. கர்மா புத்தி புத்தி அனுசரித்து தான் கர்மா இருக்கு. புத்தி கர்மானுசாரிணகா. நாம் ஒரு காரியம் பண்ணணும்னு நினைக்கிறதோ பண்ண வேண்டாம்னு நினைக்கிறதோ நம்ம கர்மாவை பொறுத்து இருக்கு. அதனால தான் பெரியவன் சொல்றான், முடிஞ்ச அளவுக்கு நல்லதை பண்ணு, பண்ணவே வேண்டாம்ப்பா, கெட்டதை பண்ணாம இரு, குறைஞ்சது கெட்டதை பண்ணாதே. உலகத்தையே கெடுக்கிற காரியம் பண்ணிவிட்டாளே. ராத்திரி முழுவதும் கதறான் தசரதன். காலில் விழுந்தான். ஐயா கால, அம்மா உன் காலில் நான் விழக்கூடாது, உனக்கு பாவம் வந்துவிடும், ஒன்னே ஒன்று பண்ணு, குழந்தை பரதனுக்கு ராஜ்யம் இருக்கட்டும், அவன் என் குழந்தை தானே, சந்தோஷமா இருக்கட்டும். ஆனால் ராமனை எதுக்காக காட்டுக்கு போகணும்னு சொல்ற? அயோத்தியில ஏதோ ஒரு மூலையில ஒரு குடிசையை கட்டின்னு குழந்தை ராமன் இருக்கட்டும், நானும் அங்கேயே போய் இருந்து விடுறேன் கைகேயி, உன்னோடு கூட நான் இருக்கலை, ஆனால் குழந்தை ராமனை மட்டும் அனுப்பிச்சுடாதே. எந்த ராமனை காட்டுக்கு அனுப்பித்தால் என் பிராணன் இருக்காதோ, ராமன் காட்டுக்கு போனால் உத்தரக்ஷணம் என் பிராணன் போயிடும். ஐயோ குழந்தை ராமனை விட்டு என்னால் எப்படி இருக்க முடியும் நினைத்து கூட பார்க்க முடியலையே, பிரமிச்சு போயிட்டான். இதுதான் லோகம்ங்கிறது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், பிளான்லாம் பிரமாதமாக போடுறோம். நடத்துகிறவன் யாருன்னு அந்தர்யாமியாக இருக்கிற பகவானுடைய கிருப்பையினால தான் நடக்கிறது. திடீர்னு ட்ரெயினில் போயிட்டு இருக்கா, மேசிவ் ஆக்சிடென்ட்டு, ட்ரெயினில் இருக்கிற முந்நூறு பேரும் போயிட்டான்னு பேப்பரில் படிக்கிறோம். இதோ எங்கேயோ திருநெல்வேலி பக்கம் மழை வந்தது, ஸ்ரீவைகுண்டத்தில் அப்படியே ட்ரெயின் ஸ்டாண்ட் ஆகிடுத்த, போகிறவா நினச்சி பார்த்துருப்பாளா என்ன?
அடுத்த நொடி என்ன நடக்க போறதுன்னு நமக்கு யாருக்கு தெரியும்? ஈஸ்வரன் ஒத்தனுக்கு தான் தெரியும். அதனால தான் சொல்றா, நீ இருக்கிற அன்னைக்கு தர்ம புத்தியோடு இரு. தர்ம புத்தியோடு இருக்க முடியலையா, அதர்ம புத்தியோடு இருக்காதே. அதுக்கு தான் திரும்ப திரும்ப ராமாயணம், அதுக்கு தான் திரும்ப திரும்ப பாகவதம். கேட்டாலாவது என்னைக்காவது ஒரு நாள் அன்னைக்கு கேட்டோமே மனசுல இருக்கணுமேன்னு தோணும். தப்பு பண்ணணும்னு தோணினாலும் ஐயோ ராமாயணத்தில் அப்படி சொல்லியிருக்காளே, நாம பண்ணக்கூடாதுன்னு புத்தியாவது உண்டாகுமே. அதுக்கு தான் திரும்ப திரும்ப ராமாயணம் கேட்குறோம், பாகவதம் கேட்குறோம், பிரவச்சனங்கள் திரும்ப திரும்ப கேட்குறோம். இந்த ஓரியன்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராத்திரி முழுவதும் அழுதான், அவள் மனசே மாறல. அடுத்த நாள் காலையில் சுமந்திரன் வந்தான். சுமந்திரன் வந்த உடனே கைகை சொன்னால், ராத்திரி முழுவதும் ராஜா பட்டாபிஷேகத்தை பற்றியே பேசிட்டு இருந்தார், குழந்தை ராமனை போய் கூட்டிட்டு வான்னு. சுமந்திரன் போனான், பெருமாளை கூட்டின்னு வந்தான். உள்ள வந்தான் பெருமாள். அதுவும் இந்த இடத்துலலாம் வால்மீகி சொல்லக்கூடிய வார்த்தைகளெல்லாம் பார்த்தோம்னா அது ஆச்சரியமாக இருக்கு. பெருமாள் கைகையினுடைய அந்தப்புறத்துக்குள்ள வந்தான். வந்து பார்க்கறான். வந்து பார்த்தா தகப்பனார் கீழே விழுந்து கிடக்கான். ஒரு நாளும் சக்கரவர்த்தி அப்படி பார்த்ததே கிடையாது. அதை விட ஆச்சரியம், குழந்தை ராமனை பார்த்த உடனே தசரதன் ராமான அலறினான், மூர்ச்சை ஆயிட்டான். வால்மீகி சொன்னார், பயம்னாலே என்னன்னு தெரியாத ராமனுக்கும் பயம் வந்ததுன்னார். பயம்னா என்னன்னே தெரியாது, அந்த ராமனுக்கு பயம் வந்துதான். உடனே கைகையை பார்த்து கேட்டான், அம்மா அப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னா உடனே மருத்துவரை கூப்பிடலாமே, அல்லது மனசுல ஏதாவது வருத்தமா? மனசுல வருத்தம்னா என்ன காரணம்? இப்போ அடுத்து ஒரு கேள்வி கேட்குறான். அதனால தான் பிள்ளை ராமனை போல இருக்கணும்னு சொல்றான். தகப்பனாருக்கு மனசு வருத்தப்படுற மாதிரி நான் ஏதாவது நடந்துட்டேனா? ஒரு நாளும் நடந்துக்காதவன். தகப்பனார் மனசு வருத்தப்படுற மாதிரி நான் நடந்துட்டேனா? நடந்துட்டு இருந்தேன்னா ஏதோ தெரியாமல் பண்ணிவிட்டேன், தகப்பனார் என்ன மன்னிக்கணும். அடுத்து ஒரு வார்த்தை சொன்னான், அம்மா ஒருவேளை நான் தவறாக நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு என்னை பற்றி தெரியுமே, நீங்கள் அப்பா கிட்ட சொல்லலாமே, குழந்தை ராமன் இப்படிலாம் பண்ண மாட்டானே, நீங்கள் ஏன் இப்படி தப்பாக நினச்சேன்னு சொல்லலாமே. என்னை பார்த்து தகப்பனார் ஒரு வார்த்தை கூட பேசாமல் கீழே இருக்காரே, என்னால் தாங்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன், நான் மன்னிப்பு கேட்குறேன். அவர் ஒரு உத்தரவு போட்டு நான் பண்ணாமல் இருந்துட்டேனா, என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பேன், நான் வந்தேன்னா என்னை கட்டி அணைச்சி உச்சி முகர்ந்து ராமான மடியில் உட்கார வைக்கக்கூடிய தந்தை இப்படி ஆயிட்டாரேன்னு ஒரு பிள்ளை அப்பாவை பார்த்து கேட்குறான்னா பிள்ளை அப்படி இருக்கணும். அவள் சொன்னா, அப்பா உங்கள் அப்பாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஏதோ அவருக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று தோன்றது, அதை உன்னிடத்துல சொல்லணும்னு நினைக்கிறார், சொன்னா நீ அதை கேட்பையா கேட்க மாட்டாயோன்னு அவருக்கு சந்தேகம்தான். இப்படிலாம் பேசலாமா?
என்றைக்குமே ஏதோ ராமாயணம் ஒன்பது நாள் உபன்யாசம் நடக்கிறது, பத்து நாள் நடக்கிறது, யாரோ வரா, அதெல்லாம் இருக்கட்டும். கூடிய மட்டும் அடுத்தவர்கள் மனது வருத்தப்படுமாறு நாம் பேசுவது என்பதே கூடாது. என்ன காரணம் தெரியுமா? பேசிவிட்டோம்னா அந்த வார்த்தை நம்மோடையே வரும். நம்மகிட்ட தானே ஒரிஜினேட் ஆகிருக்கு, எங்கே போகும்? பேக் டு பெவிலியன் தான் அது. நம்மோட தான் வரும், நம்மையே அது கொன்னுடும். கூடிய மட்டும் நல்ல வார்த்தையை பேசணும். பேச முடியலையா பேசாமல் இருக்கணும். பெருமாள் கேட்டான், அம்மா கேகய நாட்டில் பரதன் இருக்கானே, பரதனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, யாராவது தகவல் சொன்னாளா? அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உங்கள் அப்பா ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறார், சொன்னா நீ கேட்பையோ கேட்க மாட்டாயோன்னு சந்தேகப்படுறார். தகப்பனார் சந்தேகப்படுறா பிள்ளையா ஆயிட்டேனா நான், எங்கிட்ட ஒன்று சொல்லி நான் கேட்க மாட்டேன்னு தகப்பனார் அனுப்பிச்சுட்டாரே அம்மா. இந்த கோசல தேசத்தில் யார் ஒருவன் வந்து எங்கிட்ட வந்து ராமா இதை பண்ணுனாலும் நான் பண்ணுவேனே, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இப்போவே நான் சொல்லிடுறேன் கேட்டுக்கோ. உன் தகப்பனார் எனக்கு ரெண்டு வரங்கள் கொடுத்தார், அந்த ரெண்டு வரங்களை வேணும்னு கேட்டேன், வரத்தை கொடுத்துட்டு இப்போ முடியாதுங்கிறார், நீயே சொல்லு எது தர்மம்னு சொல்லு. கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாட்டேன்னு சொல்லலாமா? அப்போதான் பெருமாள் சொன்னார், அப்பா சொன்னால் நான் கடல்லையும் குதிப்பேன், அப்பா சொன்னால் விஷத்தையும் சாப்பிடுவேன், அப்பா சொன்னால் தீக்குள்ளேயும் விழுவேன், அப்பா என்ன சொன்னார் சொல்லுங்க நான் பண்ணுறேன். இப்போதான் இவர் சொன்னார். கம்பநாட்டாழ்வார் ரொம்ப அழகாக சொன்னார். அங்கே தீயவை ஆயினும் சிறந்த தீயாள் அங்கே சொல்லிட்டாரா, இங்கே சொன்னா இவர் சொல்கிறா, அப்பா உங்கள் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? குழந்தை ராமனுக்கு நிறைய புண்ணியம் வேணும். என்ன அழகா பேசுறா, குழந்தை ராமனுக்கு புண்ணியம் வேணும், அதனால குழந்தை ராமன் காட்டுல போய் பதினாலு வருஷம் தபஸ் பண்ணட்டும்னு உங்க அப்பா சொல்றாரா. இதுதான் சாமர்த்தியம். சொல்றா, ஆழி சூழ் உலகெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி அரும் தவமேற்கொண்டு ஊழி வங்காண நன்னி புண்ணிய புனல்கள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டில் வாயென்று இயம்பினன் அரசன் அரசன் என்றாள். அப்பா ராஜா என்ன சொன்னார் தெரியுமா? குழந்தை ராமன் தபஸ்வியா பதினாலு வருஷம் காட்டுல போய் இருக்கட்டும்னு சொன்னார்டா. பெருமாள் சொன்னார், அவ்வளவுதானே, நான் பரதனுக்கு பட்டாபிஷேகமா, சரி நான் கிளம்பி விடுறேன், இப்பவே கிளம்பி விடுறேன் அப்படின்னு பெருமாள் சொன்னான் இல்லையா? அதைத்தான் இந்த இடத்துல சுவாமி தேசிகன் சொன்னார். அன்று தபயமுஷித ஹிருதய பித்ருவச்சன பாலன பிரதிஜாவக்ஞாத யௌவராஜ்யா யௌவராஜ்யா பிரதிஜாவைக்ஞாத யௌவராஜ்யா. நீதான் இளவரசனா வந்திருக்கணும், ஆனா உன் தாயார் இதை மாத்தி விட்டாளே ராமா. ஆனா அப்பவும் கொஞ்சம் கூட வருத்தப்படலையே, அதே ஹிருதயத்தோட தகப்பனார் சொல்லிட்டார், பித்ருவச்சன பித்ருவச்சன பாலன. தசரதன் கூட ராமனை காட்டுக்கு அனுப்புறதான்னு வருத்தப்பட்டான். பெருமாள் சொல்லிட்டான், அப்பா சொன்னார்னா பண்றேன்ட்டான். தகப்பனார் சொன்னது என்னவோ அதை தான் நான் பண்ணுவேன். இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னா, ஒரு நல்ல பிள்ளைன்னு சொன்னா தகப்பனார் சொன்னதை கேட்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பெருமாள் ரொம்ப அழகாக காட்டி கொடுத்தான். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல தர்ம சங்கடம்னு ஒன்று சொல்றார். பித்ருவச்சன பாலன பிரதிக்ஞா. இப்போ தசரதன் ஒன்று பண்ணியிருக்கலாமே, கைகேயி நான் உனக்கு ரெண்டு வரங்களை கொடுத்தேனே, அதுக்கு எங்கே எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்கலாமே. என்றைக்கோ நடந்த யுத்தம், நேற்று நடந்ததே இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிவிடுறோம், நேற்று நடந்ததே இன்னைக்கு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மாற்றி விடுறோம், ஃபைலே காணாமல் போயிடுறது. அப்போ என்னைக்கோ சம்பராசுர யுத்தம் நடந்திருக்கு சொல்லியிருக்கலாமே தசரதன். இல்லை, என்ன காரணம்னா அதுக்கு காரணம் அவன் சத்தியம் தவறாதவன். நாம் பண்ற ஒவ்வொரு காரியத்தையும் யார் பார்த்துட்டு இருக்கா தெரியுமா? முப்பத்து முக்கோடி தேவதைகளும் பார்த்துட்டு இருக்கா. நாம் என்னவா கண்ணை மூட்டிட்டு நாம் எத்த வேணா பண்ணிவிடலாம் நினைக்கிறோம், கிடையவே கிடையாது. அதுவும் கலியுகத்தில் தவறு பண்ணினோமானால் உடனே அதுக்கு பனிஷ்மெண்ட் பகவான் கொடுத்து விடுறோம். அப்படிப்பட்ட கலியுகத்திலையும் தப்பு பண்றவா இருக்காளே, அதான் ஆச்சரியமா இருக்கு. பித்ருவச்சன பாலன பிரதிக்ஞா, தசரதன் சொல்லியிருக்கலாமே, ராமன் காட்டுக்கு போக வேண்டாம், ராமனுக்கு நான் பட்டாபிஷேகம்னு ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கலாமே. ஐயோ கைகைக்கு என்னைக்கோ வரம் கொடுத்தோமே, அது இப்போ இவள் கேட்டுட்டாளே, கைகை இந்த வரங்களை கேட்காதேன்னு சொல்லியிருக்கலாம். இன்னொன்று கூட சொன்னான் தசரதன், கைகை பரதன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டோம், ராமனை காட்டுக்கு அனுப்பாதே, வேற வரம் வேணும்னா வாங்கிக்கோன்னு. அவள் முடியாதுன்னு சொன்னாளே, அப்போ வரம் கொடுத்தது உண்மை அப்படிங்கிறத தசரதன் ஒத்துண்டானே, இதற்கு என்ன காரணம்? தசரதன் தர்மத்தை விடாமல் இருந்தவன். அப்போ இதனால என்ன தெரியறதுன்னா, தர்மத்தை நம்ம அனுஷ்டானம் பண்ணணும்னா முதல்ல கஷ்டம்தான் வரும். ஒன்று வேண்டாம், சின்ன விஷயம் பொய் பேசக்கூடாது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கு அது ஒன்று தான் தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது. பொய் பேசக்கூடாதுன்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம். பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு உண்மை பேசணும் அப்படின்னு நினச்சா கூட பொய் தான் வந்து நிற்கிறது. அப்போ அனுஷ்டானங்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்த வாழை பார்த்து பரோபதேசம் பாண்டித்யம் சர்வம் சுலபம்னுடான். அடுத்த வாழை பார்த்து இதை பண்ணுன்னு சொல்லிடலாம், ஆனால் நாம் அனுஷ்டானம் பண்ணுறப்ப கஷ்டமாச்சே. ஆனால் பெருமாள் சொன்னான், என்னது ரொம்ப அழகாக சொல்லிட்டார். பிரதிஜா வைஜாத யௌவராஜ்யா. அம்மா நான் இப்போவே கிளம்பி விடுறேன். சரி இப்போவே கிளம்பி விடுறியான்னா, அப்போதான் பெருமாள் சொன்னா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, குழந்தை பரதன் வரட்டும். குழந்தை பரதன் எட்டே காலுக்கு உபன்யாசம் முடிச்சுடுவேன், குழந்தை பரதன் வந்து விடட்டும், அவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கட்டும், அதை கண்ணால் பார்த்துட்டு நான் போகிறேன், தப்பு ஒன்றும் இல்லையே. அப்போ தான் கைகை சொன்னா, அப்பா எனக்கு கூட அந்த ஆசை தாண்டா, உன்னை போல நல்லவன் யார் இருக்க முடியும். ஆனால் உங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு தெரியுமா? ராமன் காட்டுக்கு போகலைன்னா நான் குளிக்க மாட்டேன், ராமன் காட்டுக்கு போகலைன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு உங்கள் அப்பா சொல்கிறார். நான் என்னடா பண்ணுவேன்?
இதை கேட்டப்பதான் தசரதனுக்கு நமக்கும் இப்படி ஜென்மாவில் ஒரு காலம் வந்து கொடுத்தேன்னு வருத்தப்பட்டான். இவ்வளவு பெரிய ராஜாவா இருந்து அவன் சொன்னதை உலகம் முழுவதும் கேட்டு இப்போ அவனை வச்சுண்டே அவன் சொல்லாததெல்லாம் சொன்னதாக ஒத்தி சொல்லின்னு இருக்கா. இதுதான் நல்ல காலம் இருக்கிற வரைக்கும் எல்லாம் நன்னா நடக்கும். ஏதோ நேரம் சரியில்லை அப்படின்னா அப்படியே கிடந்த சீட்டுக்கட்டு கலையிற மாதிரி கலைஞ்சு விடுமே. அதனால தான் ஜென்மாவில் என்னைக்கும் நிதானமாக இருக்கணும். வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, எது நடக்கணுமோ அதை ஈஸ்வரன் பார்த்துக்கிறான். நாம் ஜென்மாவில் பொம்மை மாதிரி தான் இருக்கும். நாம தான் பிளேயர், ஆனால் நம்ம ஸ்பெக்டேட்டராக தான் இருந்து விளையாடணும். கஷ்டம்தான், ஆனால் வேறு வழி இல்லை, அப்படி தான் இருக்கணும். கிளம்புறேன், நீ இப்போவே கிளம்புன்னா பார்த்தான் பெருமாள் ரொம்ப வருத்தப்பட்டான். தகப்பனாருக்கு என் மேலே இப்படி தோண்டி விடுத்தான். நேராக தாயாற்ற போனான். அம்மா நான் போயிட்டு வரேன்னா. என்னடா எங்கடா கிளம்புற? கைகேயி போக சொன்னாள்னு சொல்லலை பெருமாள். என்ன சொன்னான் தெரியுமா? என்ன பதினாலு வருஷம் தகப்பனார் காட்டுக்கு போயிட்டு வான்னு சொல்லியிருக்கார். பதினாலு வருஷம்னு சொல்லலை. அம்மா இதோ வந்து விடுறேன். எங்கடா போகிற? காட்டுக்கு போகிறேன். எவ்வளவு நாள்டா? விளையாட்டு போல வந்து விடுவேம்மா, பதினாலு வருஷம் தாம்மா அப்படிதான் சொல்கிறான். பதினாலு வருஷம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் பதினாலு வருஷம் சொல்கிற வார்த்தை தானே. கேட்ட கை கௌசல்யை பெரிய வாழை மரத்தை வெட்டினா அப்படி இருக்கும், அப்படி கீழே விழுந்து விட்டா. விழுந்து ஹோன் அழுதா, குழந்தை என்னை விட்டுட்டு போயிடாதடா, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாதுடா. இந்த அரண்மனையில் நீ இருக்கிறப்பவே நான் எவ்வளோ கட்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஆமா, நான் ஏன் அரண்மனையில் இருக்கேன் தெரியுமா? இன்னும் உயிரோட என்னைக்காவது குழந்தை ராமனுக்கு யவராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்கும், அதை இந்த கண்ணுனால பார்த்துட்டு உயிரை விடணும்னு உட்காந்துட்டு இருக்கேன்டா. குழந்தை, நான் ஒரு நாள் கூட என் கட்டத்தை உன்னிடத்துல சொல்லலை. தாயார் தகப்பனாருக்கு அடையாளம் சொல்றா, குழந்தைகளிடத்திலே தங்கள் கட்டங்களை கூறக்கூடாது. ஏன்? ஐயா பாவம் அவனே என்ன கட்டப்படுறானோ தெரியல, இல்லை நாம வேற நம்ம கட்டத்தை சொல்லி அவன் இன்னும் வருத்தப்படுறதா? ஒரு நாளும் சொல்லக்கூடாது. குழந்தையா பார்த்து தெரிஞ்சுட்டானா அது வேற விஷயம். நாம போய் எனக்கு அது முடியலடா இது முடியலடான்னா குழந்தை வருத்தப்பட்டு விடுவோனே. குழந்தை நான் இது நாள் வரையும் உனக்கு ஒன்றுமே சொல்லடா, இன்னைக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த அரண்மனையில் நான் எவ்வளவு கட்டப்படுறேன் தெரியுமா? இந்த அரண்மனையில் எனக்கு மரியாதையே இல்லைங்கிறது உனக்கு தெரியுமா? உன் தகப்பனாருக்கு கைகை இடத்துல எவ்வளவு பிரியம் தெரியுமா? ரொம்ப அழகாக சொல்கிறார் தசரதன். கௌசல்ய வெளியில் கூட்டிகிட்டே போக மாட்டார். அவனுக்கு கைகை இடத்துல தான் ரொம்ப பிரீதி. எப்போதுமே ரொம்ப பிரீதி வச்சுட்டோம்னா அது எப்போதுமே ஆபத்து தான். அதிகமான பிரீதி எதுலேயுமே இருக்கக்கூடாது, எதுலேயுமே இருக்கக்கூடாது. அதற்கு சாப்பிட்றதுல அதிகமான பிரீதினா அந்த ஆகாரம் போஜனமே அவளுக்கு விரோதி ஆகிடுறது. அதற்கு பணங்காசு சேர்க்கறதுல பிரீதினா அந்த பணங்காசே அவளுக்கு தூக்கம் இல்லாமல் ஆக்கி விடுறோம். எதுலேயுமே அளவான பிரீதி இருக்கணும், அளவான ஈடுபாடு இருக்கணும்.
குழந்தை, உங்கள் அப்பாவுக்கு கைகை நடத்துல அதிகமான பிரீதிடா, என்னை வெளியிலேயே கூட்டின்னு போக மாட்டார், இருந்தாலும் என்னை வெளியில் கூட்டின்னு போகணும்னு சொல்லுவார், நான் கூட போவேன். அப்போது நான் தேரில் உட்காந்துட்டு இருந்தா கை கை அந்த தேரில் வந்து உட்கார மாட்டா, தகப்பனாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அதனால் நானே தேரை விட்டு இறங்கிட வேண்டாம், என்னை கூட்டின்னு போடான்னா. பெருமாள் சொன்னால், அம்மா அப்பா விட்டுட்டு வரக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நேராக போனான். சீதை இடத்துல சொன்னான். சீதை ரொம்ப நேரம் ஆர்கியூ பண்ணினா பின்னாடி சொல்ல போகிறார். சீதையை கூட்டிண்டான். பெருமாள், லக்ஷ்மணன், சீதை மூணு பேரும் இங்கிருந்து கிளம்புறா. ஜனங்கள் எல்லாரும் ஓடி வந்தா. பெருமாள் சொன்னா ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறான். இன்னைக்கு ராஜாங்கங்கள், இன்னைக்கு நாடு எப்படி இருக்கு, பெருமாள் என்ன சொன்னாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஜனங்கள் பின்னாடியே ஓடி வந்தா ராமன் பின்னாடி. பெருமாள் தேரை நிப்பாட்டிட்டு சொன்னா, இனிமே இந்த தேசத்து ராஜா பரதன் தான். நீங்கள் என் மேலே பிரியம் வச்சுட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக பரதன் மேலே உங்களுக்கு வெறுப்பு வந்துடும். நீங்கள் என்ன மறந்தால்தான் பரதனோட பிரியமாக இருக்க முடியும். அது மட்டும் கிடையாது, இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்கோ. என் மேலே பிரியம் வச்சு பரதனை பார்த்துட்டேன்னா பரதன் எது பண்ணினாலும் ராமன் இருந்தால் இப்படி நடந்திருக்குமான்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சு விடுவேள். இன்னொன்று சொல்கிறான் பெருமாள், இங்க குழந்தை பரதன் யார் தெரியுமா? என்னை விட வயசுல சின்னவனாக இருந்தாலும் நன்னா ராஜ்யம் பண்ணுவன், நல்லா கட்டிக்காரன், உங்களை நன்னா பார்த்துப்பான். ஆகவே என்னை மறந்து விட்டு பரதனோடு நீங்கள் சேர்ந்து இருங்கள். இப்படி இன்னைக்கு அரசியலில் எவ்வளவு எலெக்ஷன் நடக்கிறதே, ஒரு கவர்மெண்ட் போய் இன்னொரு கவர்மெண்ட் வந்தால் இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் அவளும் ஏதோ பண்ணுறாங்கிறது இருக்கட்டும், நமக்கு இந்த விசாரம் கிடையாது. அந்த ஹேண்டிங் ஓவருங்கிறது என்ன அழகாக இருக்குது. அப்படின்னா ஒரு தேசம் இருக்கணும், அப்படின்னா ஒரு நாடு இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு தேசம் இருந்தால் அந்த லோகத்தில் விவகாரம் உண்டா, கட்டந்தான் உண்டா? எங்கேயோ சண்டை நடக்கிறது, குழந்தைகள் இருக்கிற ஆஸ்பத்திரியில் குண்டு வைக்கிறாளே, இப்படிலாம் ஒரு லோகம் இருக்க முடியுமா? தர்மமே இல்லாமல் போடுத்தேன். பெருமாள் கிளம்பி போனால் நேராக கங்கை கரை வந்தது. கங்கை கரை வந்த உடனே ஓடியே வந்தான் குகன். அதைத்தான் அடுத்து சொன்னார், நிஷாதராஜ சௌஹிருத சூச்சித சௌசீல்ய சாகரா சௌசீல்ய சாகரா. சாகரம்னா கடல்னு அர்த்தம், சௌசீல்யம்னா ரொம்ப சுலபமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். குகன் வந்தான். அந்த உடனே பெருமாளை பார்த்தா ரொம்ப சந்தோஷம் குகனுக்கு. குகன் சொன்னா, ராமா, இந்த சிங்கிபேரபுரம் கோசல தேசத்துக்கு வெளியில் இருக்கு, நீ காட்டுக்கு போகணும்னு வந்திருக்க, இதுவே காடு தான், நீ இங்கேயே இருக்கலாம், பதினாலு வருஷங்கள் இங்கே சௌகரியமாக இருந்துரும், இங்கேருந்து நீ போய்க்கலாம்னா. அப்போதான் பெருமாள் சொன்னான், குகனே அது முடியாது, நான் இங்கேருந்து கிளம்பணும்னா. இப்போ இந்த இடத்துல வால்மீகி குகனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். என்ன சொன்னார் தெரியுமோ? அவன் யார் தெரியுமா? அவன் தான் குகன்னார். கம்பர் சொன்னார், ஆயிரம் அம்பிக்கு நாயகன். குகன் யாருன்னா ஆயிரம் அம்பிக்கு நாயகன்னார். அம்பி அப்படிங்கிற சொல்ல ஆத்துல மூத்த பிள்ளைக்கு அம்பின்னு பேர் வைப்பான்.
அம்பிங்கிற சொல்லுக்கு படகுன்னு அர்த்தம். ஏன் தெரியுமோ ஏன் அம்பின்னு வைக்கிறா? படகு என்ன பண்ணும் தெரியுமா? இந்த கரையில் இருக்கு படகு, நாலு பேர் ஏறி உட்காந்துப்பா, நேராக படகு கொண்டு போய் அந்த கரையில் கொண்டு போய் விடும், அவன் இறங்கிடுவா. திரும்ப படகு இந்த பக்கம் வரும், திரும்ப நாலு பேரை கூட்டின்னு போகும். ஆற்றுல மூத்த பிள்ளை தகப்பனார் காலம் ஆயிட்டார்னா அந்த மூத்த பிள்ளை என்ன பண்றான், அந்த குடும்பத்தில் தனக்கு பின்னாடி இருக்கிறவன் எல்லாரையும் இந்த படகு எப்படி கொண்டு போய் அக்கறையில் சேர்க்கிறதோ அதுபோல் அவளை படிக்க வச்சு அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி தன்னை மெழுகுபத்தி போல உருக வச்சு அவளை பண்ணிவிடுறான். சரி, இந்த படகுல நம்ம ஏறி போனோம், அங்கே இறங்கினோம், படகை பார்த்து யாராவது ஒன்றும் இல்லை, இந்த வந்தே பாரத்தில் இங்கே திருநெல்வேலி போகிறோம், வேகமாக போய் இறங்கிட்டோம். இறங்கின உடனே கிடுகிடுன்னு யாராவது போய் அந்த இன்ஜின் இருக்கிற டிரைவரை பார்த்து, சார் ரொம்ப thanks sir, இந்தாங்கோ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் ஸ்வீட் கொடுக்குறேன்னு யாராவது கொடுக்குறோமோ? யாரும் கொடுக்குற மாதிரியே தெரியல. நாம மாட்டு போகிறோம், இறங்குறோம், போயிட்டே இருக்கோம். ஸ்கூலில் பாடம் படிக்கிறோம், வாத்தியார் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடம் சொல்லி கொடுத்துருக்கார், வாத்தியார் ஞாபகம் வச்சுக்கிறோமோ? அந்த படகை மறந்து போயிடுறோமே. அதே போல தான் இந்த மூத்த பிள்ளையும் குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரையும் கரையேற்றுறான். அப்போ அம்பிங்கிற சொல்லுக்கு படகுன்னு பேரு. கம்பநாட்டாழ்வார் சொன்னார், ஆயிரம் அம்பிக்கு நாயகன்னார். சிங்கபேரபுரத்தில் இருக்கக்கூடிய குகனுக்கு ஆயிரம் படகு இருக்கான். இது கம்பன் சொன்னது. வால்மீகி என்ன சொன்னார் தெரியுமா? தத்ர ராஜா குஹோ நாம ராமஸ்ய ஆத்மசமசகா. அழகா சொன்னார், ராமனுக்கு சமமானவன் குகன்னார். ராமனுக்கு சமமானவனா? ராமன் யாரு? இக்ஷ்வாகு குலத்துல தோன்றியவன், தர்மத்துக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியவன், வசிஷ்டர்ட்ட பாடம் படித்தவன், ராஜகுமாரன். குகன் யாரு? வேடர்களுக்கு ராஜா. அப்படி ஏத்துக்க முடியுமானா? ஏன் வால்மீகி இப்படி சொன்னார்னா, ராமனுடைய பார்வையில எல்லாரும் ராமனுக்கு சமம். ராமன் யாரையும் தனக்கு கீழே நினைச்சதே கிடையாது. அதுதான் உசந்த குணம். எல்லாரையும் தன்னை போல நினைக்கணும். தனக்கு மட்டும் நல்லது, அடுத்த வாளுக்கு ஏதோ. சிலர் கடைக்கு போவா, வேட்டி வாங்க போனா அவர் கடையில கடையில் இருக்கிறவர் கேட்பார், வேட்டி செலவுக்கா கொடுக்கறதுக்கான்னு கேட்பார். வேட்டி செலவுக்குன்னா நாமளே வச்சுக்கிறது, கொடுக்கறதுன்னா அடுத்த வாளுக்கு கொடுக்கறது. அடுத்த வாளுக்கு கொடுக்கறதுன்னு ஒரு வெரைட்டி வச்சிருப்பார், இவாளுக்குன்னு ஒரு வெரைட்டி வச்சிருப்பார். அது என்னைக்குமே கூடாது. அடுத்தவனை நம்ம போல நடத்தணும். நமக்கு பசிச்சதுன்னா அதே போல தான் அவனுக்கு வயிறு இருக்கு. நமக்கு வியாதி வந்து அது போல தான் அவனுக்கு வியாதி வந்திருக்கு. வால்மீகி சொன்னார், தத்திர ராஜா குஹோ நாம. அதைத்தான் இங்க சொன்னார், சௌசீல்ய சாகரா. குகனை பார்த்து பெருமாள் சொல்றான், குகனே இன்னைக்கு ஒரு ராத்திரி இங்க இருக்கேன், நாளைக்கு காலையில கிளம்பிடணும். உடனே குகன் பழங்களெல்லாம் கொண்டு வந்தான். பெருமாள் என்ன சொன்னான் தெரியுமா? குகனே நீ எதை கொடுத்தாலும் வாங்கிப்பேன், ஆனா இப்ப நான் பிரதிஜை பண்ணின்னு வந்திருக்கேன், எனக்காக ஒரு காரியம் பண்ணு. அதுவும் அந்த தேர் இருக்கேன், தேரில் இருக்கிற குதிரைகள் எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிரியமான குதிரைகள். அந்த குதிரைகளுக்கு இதை கொடுத்தா என் தகப்பனாருக்கு கவலை இல்லாமல் இருக்கும்.
குதிரைகளுக்கு கொடுனான். அன்று ஒரு இரவு பெருமாள் அங்கு தங்கினான். அடுத்த நாள் காலையில் பரதன், அடுத்த நாள் காலையில் குகன் படகை கொண்டு வர பெருமாள், லக்ஷ்மணன், சீதை மூணு பேரும் கிளம்பினான். சுமந்திரன் நிற்கிறான் கரையில். சுமந்திரனை பார்த்து பெருமாள் சொன்னான், சுமந்திரா எட்டே கால் ஆக போகிறது, உபன்யாசத்தை முடிக்கணும், நான் போயிட்டு வரேன்னா. சுமந்திரா நான் போயிட்டு வரேன்னா சுமந்திரன் அழுது விட்டான். ஆமா, என்னை மட்டும் கூட்டின்னு போவேன்னு நினச்சேனே, அப்பாவை விட்டாய், அம்மாவை விட்டாய், அயோத்தி ஜனங்களை விட்டாய், என்னை மட்டும் கூட்டின்னு வந்தியே, நானும் உன்னோட வரேனே. சுமந்திரா நீ வரக்கூடாது, இங்கிருந்து கிளம்பி போயிடும், நேராக அப்பா கிட்ட போய் சொல்லு. என்ன சொல்லணும்னா, ராமன் கங்கையை தாண்டி கடலு காட்டுக்குள்ளே போயிட்டான்னு சொல்லோ, அப்போதான் என் தாயாருக்கும் சந்தோஷம் உண்டாகும். நீ போய் சொல்லுடா சுமந்திரா, நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொன்னான். சுமந்திரனுக்கு ரொம்ப வருத்தம். பெருமாள் இங்கிருந்து கிளம்பினான். நேர கிளம்பி எங்கே போனான் தெரியுமா? பரத்வாஜ சாசன பரிகிருஹீத விசித்திர சித்திரகூட கிரி கடகதட ரம்யா வசதா. நேர பரத்வாஜர் ஆசிரமத்துக்கு போனான். பரத்வாஜர் ரிஷியை சேவிச்சான். சேவிச்ச உடனே ரொம்ப அழகா சுவாமி ரெண்டு விஷயம் சொன்னார். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? குகனோடு சௌலபியமாக இருந்தான்னு சொன்னார். குகன் ராமச்சந்திரமூர்த்தியை விட கொஞ்சம் தாழ்ந்தவன் தான். ஆனால் பெருமாள் அப்படி நினைக்கலையாம். குகனோடு சமமாக இருந்தாராம். பரத்வாஜர் பெரியவரா, பரத்வாஜர்கிட்ட தான் அடிபணிந்து நின்னான். அப்ப யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அதை பெருமாள் ரொம்ப அழகாக காட்டி கொடுத்தான். பரத்வாஜ சாசன பரிகிருஹீத விசித்திர சித்திரகூட கிரிகடகதட ரம்யா வசதா. இதுக்கு என்ன அர்த்தம் என்பதை இதுக்கு அடுத்த வாக்கியம் அனன்ய சாசனீயா, அதை ரெண்டையும் சேர்த்து நாளைக்கு சாயங்காலம் இதே கோட்டியில் ஆறரை மணிக்கு அனுபவிக்கலாம்னு சொல்லி எல்லோரும் வந்து சேர வேணும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய உபன்யாசத்தை தோட முடிக்கிறேன். ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகீ மகீஷா கோபிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் மங்களம்.